ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு லைஃப் ஸ்டைல் டிசீசஸ் பற்றி பேச ஆரம்பிக்கிறேன். Okay, I call myself as a lifestyle designer. இப்போ எல்லாமே லைஃப் ஸ்டைலில் வர்ற பிரச்சனைகள்னால வர்ற டிசீசஸ் தான். ஸோ டயாபெட்டிஸ், நான் 30 வருஷமாக diabetic. Okay, family of diabetics. Insulin போட்டுக்குவேன். சில வேளைகளில் என்னால் ஃபாஸ்டிங் அப்படி இப்படி போனேன்னா என்னால் அந்த இன்சுலினை ஸ்டாப் பண்ண முடியும். சுகர் நார்மலாக இருக்கும். சுகர் கண்ட்ரோல் புரிய புரிய, டயாபெட்டிஸ், ப்ரீ டயாபெட்டிஸ் இவைகளை பற்றி புரிய புரிய, எப்போ நாங்கள் 30-40 வருஷத்துக்கு முன்னால், 45 வருஷத்துக்கு முன்னால் மெடிக்கல் காலேஜில் படித்ததை வச்சா, நோ, எல்லாம் நாங்கள் படித்ததெல்லாம் அவுட் டேட்டட். எப்படி செல்ஃபோன் ஈஸியாக அவுடேட் ஆகுதோ அதே மாதிரி knowledge is getting outdated. So daily daily ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான ஆங்கிள்ஸில் knowledge is expanding. Okay, so இந்த நாலேஜோட நம்ம இன் டச்சில் இருக்கணும். என்ன லேட்டஸ்ட் ஃபைண்டிங்ஸ், என்ன இப்போ என்ன சொல்கிறாங்க, எப்படி இதுலேருந்து வெளியே வர்றது, இந்த வியாதிகள்லேருந்து, அதை தான் நம்ம சேலஞ்ச். ஓகே, ஸோ நம்ம we should go in tandem with our experience and expertise, நம்ம பேசிக் நாலேஜ், காமன் சென்ஸ், அதோட கூட அப்படி டெக்னாலஜி, அப்படி நம்ம common sense and understanding, technology guidance, learning and teaching. டீச்சிங்கில் என்னது, நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கறதுல என்ன பெரிய அட்வான்டேஜ்? லேர்னருக்கும் advantage. Yes, you gain knowledge and I teach you, my knowledge understanding expands. The quality of mercy is blessed, twice blessed அப்படின்ட்டு ஷேக்ஸ்பியர்ஸ் சொல்லியிருக்காரு. ஸோ அதே மாதிரி தான். ஓகே, ஸோ டயாபெட்டிஸ், இந்தியா வந்து டயாபெட்டிஸ் கேபிட்டல். உலகத்தில் இந்தியாவில் ரொம்ப டயாபெட்டிஸ் இருக்குது. அதுக்கு ஒன் ரீசன், நிறைய கார்பு சாப்பிட்றோம், கார்போஹைட்ரேட்ஸ், அரிசி, கோதுமை. இதுக்கு மேலே ரீஃபைன்டு கார்ப்ஸ் அப்படின்னா என்ன அர்த்தம்? அதே அரிசியை பாலிஷ் பண்ணி ஒயிட் ஆக்கிடுவோம். நமக்கு ஒயிட்டுனாலே ரொம்ப பைத்தியம். ஸோ ஒயிட் ஆக்குவோம். Okay, and maida, refined wheat, கோதுமையை ரீஃபைன் பண்ணி அதில் நிறைய டேஸ்டியாக பண்ணி என்னெல்லாமோ சாப்பிடுவோம். நல்ல உருளைக்கிழங்கு சாப்பிடுவோம், நல்ல பழங்கள் சாப்பிடுவோம். Okay, so everyone is a pre diabetic.